வணக்கம். இந்த காணொலியில் பன்னிரெண்டாம் வகுப்பு சிறப்பு தமிழ் புத்தகத்திலிருந்து இயல் ரெண்டில் இருக்கக்கூடிய சாகித்ய அகாடமி விருது பெற்ற புதினங்கள் என்ற அட்டவணை வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. வரக்கூடிய எக்ஸாமில் இந்த பாக்ஸில் இருந்து கேட்க வாய்ப்புண்டு. ஸோ ஒரு சிலது க்ரீனில் வந்து ஹைலைட் பண்ணதெல்லாம் நம்ம புது புக்கில் வருஷங்கள் ஒரு சிலது ப படிச்சிருக்க மாட்டோம். ஒன்று ரெண்டு தான் வந்து வருஷங்கள் படிச்சிருப்போம். மற்றபடி இந்த புதினத்தை ஏற்றியவங்க யார், அதுக்கான விருது வந்து வா சாகித்ய அகாடமி விருது வந்து எந்த புதினத்துக்காக யார் வாங்கினாங்கன்ற டீட்டெயில் க்ரீன் கலரில் ஹைலைட் பண்ணது எல்லாமே புது புக்கில் வந்து படிச்சிருப்போம். வருஷங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நான் ஷார்ட்கட் சொல்கிறேன். சொல்லாததுக்கு வந்து நீங்கள் அப்படியே படிச்சிருங்க. உங்களுக்கு ஏதாவது ஷார்ட்கட் தெரியும், ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கன்னா மறக்காமல் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நானும் தெரிஞ்சுக்கிறேன், மற்றவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. ஃபர்ஸ்ட்ல வந்து பாருங்க, கல்கியின் அலையோசை. கல்கி வந்து பார்த்தீங்கன்னா அலையோசை என்ற புதினத்திற்காக சாகித்ய அகாடமி விருது வந்து வாங்கியிருக்காரு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா, அலையோசை என்னவே அலை என்னவே எங்க இருக்கும்? கடற்கரையில வந்து இருக்கும். கடற்கரையில சேம் டைம் என்ன இருக்கும்? அங்க ஒரு சில கடற்கரையில பாறை எல்லாம் இருக்கும் இல்லையா, கல்லெல்லாம் இருக்கும். கல்லெல்லாம் இருந்தா என்ன பண்ணுவாங்க? இந்த கல் மேல உக்காந்துட்டு அழகா வந்து அந்த பின்னாடி கடல் தெரிகிற மாதிரி ஃபோர்ஸ் எல்லாம் கொடுத்து போட்டோ எடுத்துப்பாங்க. மேக்சிமம் இந்த கடற்கரை எந்த டயத்துக்கு போக எல்லாரும் விரும்புவாங்க? அந்த evening time five to five to six அந்த டைம் தான் வந்து அங்க போயிட்டு அதை வந்து ரசிக்க விரும்புவாங்க. ஸோ அஞ்சுல இருந்து ஆறு அலையோசை என்னவே அலையோசை கேட்கணுமா? அஞ்சுல இருந்து ஆறு. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல அலையோசை என்ற புதினத்திற்காக அங்க அலையோசை அந்த கடற்கரைக்கு போனா கல்லும் இருக்கும். கல்கி என்றவங்க பரிசு வந்து வாங்கியிருக்காங்கன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா மு வரதராசனுடைய அகல் விளக்கு வந்து பார்த்திருப்போம். வர்றாரு ராஜா அப்படின்னா அகல் விளக்கால வந்து அவருக்கு ஆரத்தி எடுப்பாங்கன்னுட்டு. ஸோ இந்த அகல் விளக்கு என்ற புதினத்திற்காக சாகித்ய அகாடமி விருது வாங்கினவர் யாருன்னா மு வரதராசன். எப்போ வாங்கியிருக்காருன்னா நைன்டீன் சிக்ஸ்டி ஒன். ஸோ அகல் விளக்கு, அகல் விளக்குன்னா ஒரே ஒரு அகல் விளக்கு தானே. இங்க அகல் விளக்குகள் அப்படின்ட்டு நிறைய சொல்லலை, ஒண்ணுதான் சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து அந்த அகல் விளக்குக்கான சாகித்ய அகாடமி விருது பெற்றது வந்து ஒண்ணுல முடியும்ன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி ஆறு வர்றதுன்றதையும் நீங்க மறந்துடக்கூடாது, அதையும் நீங்க படிச்சுக்கோங்க. ஸோ அகல் விளக்குன்னா ஒண்ணுல வந்து முடியும்ன்றதை மட்டும் சொல்லியிருக்கேன். அடுத்து வந்து பாருங்க, அகிலன் வேங்கையின் மைந்தன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. இது வந்து நேத்து பார்த்த ஒரு வீடியோல வந்து பார்த்திருப்போம். அகிலன் வந்து பாத்தீங்கன்னா ஞானபீட விருது வந்து நைன்டீன் செவன்டி ஃபைவ்ல வந்து வாங்கினாரு. எதுக்காக வாங் வாங்கினாருன்னா சித்திர பாவை என்ற நூலுக்காக வந்து ஞானபீட விருதை வந்து நைன்டீன் செவன்டி ஃபைவ்ல வந்து வாங்கியிருப்பாரு. ஸோ அதே அகிலன் வந்து பாத்தீங்கன்னா வேங்கையின் மைந்தன் என்ற புதினத்திற்காக நைன்டீன் சிக்ஸ்டி த்ரீல வந்து சாகித்ய அகாடமி விருது வந்து வாங்கியிருக்காங்க.
ஸோ அகிலன் அகிலன் வந்து வேங்கையன்னா நம்ம மரத்தையும் சொல்லுவோம், புலியையும் வந்து சொல்லுவோம், டைகரையும் சொல்லுவோம். இப்போ வேங்கையன்னா மூணு எழுத்து. ஸோ மூணின் மடங்காவே வருது பாருங்க, ஒன்பது ஆறு மூணு. ஸோ நீங்க ரிவர்ஸ்ல போனா மூணின் மடங்கு ஆறு, ஆறின் ஆறோட மூணு கூட்டினா மூணோட ஆறு, சாரி மூணோட மூணு கூட்டினா ஆறு, ஆறோட மூணு கூட்டினா ஒன்பது அப்படின்ட்டு நைன் சிக்ஸ் த்ரீன்றது வருது. ஸோ எதுக்குன்னா வேங்கையின் மைந்தன் யாருன்னா அகிலன். அடுத்து வந்து பாருங்க, சமுதாய வீதி நான் பார்த்த சாரதி. நம்ம சமுதாயம் சமுதாயம் சொல்றோம், யாருப்பா சமுதாயம் பார்த்ததுன்னா நான் பார்த்தேன், சமுதாய வீதியை நான் பார்த்தேன். அப்போ சமுதாய வீதின்னா நான் பார்த்த சாரதி. இது எப்பன்னு பாத்தீங்கன்னா நைன்டீன் செவன்டி ஒன். ஸோ இந்த வருஷத்தை அப்படியே வந்து படிச்சிருங்க. சமுதாய வீதி எப்போ எந்த வருடம் வந்து சாகித்ய அகாடமி விருது வாங்கியதுன்னா நைன்டீன் செவன்டி ஒன். அடுத்து வந்து சில நேரங்களில் சில மனிதர்கள் வந்து ஜெயகாந்தன். இது வந்து புது புக்ல கொடுத்திருக்காங்க. சில நேரங்களில் சில மனிதர்கள் வந்து ஜெயகாந்தனுடைய நூலு சாகித்ய அகாடமி விருது வந்து வாங்கியிருக்கு. எந்த வருஷம் வாங்கியிருக்குன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. சில நேரங்கள் சில மனிதர்கள், சில சில ரெண்டு வாட்டி வருதா, ஸோ ரெண்டுல வந்து முடியும்ன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பாருங்க, வேருக்கு நீர் ராஜம் கிருஷ்ணன். இதுவும் புது புக்ல இருக்கு, எல்லாரும் படிச்சிருப்பீங்க. சோ வருஷம் வந்து பாருங்க எழுபத்தி மூணு, நைன்டீன் செவன்டி த்ரீ. வேருக்கு நீர். இப்ப நார்மலா நம்ம வீட்டுல செடிங்க இருக்குன்னா நம்ம எத்தனை வாட்டி வந்து ஊத்துவோம்? ரெண்டு வாட்டி ஊத்துவோம். பட் ராஜம் கிருஷ்ணன் வந்து வேருக்கு நீர் வந்து மூணு வாட்டி ஊத்துவாங்க. ராஜம் கிருஷ்ணன் வந்து வேருக்கு நீர் வந்து மூணு வாட்டி ஊத்துவாங்க. இப்ப எங்க வீட்டுல எல்லாம் செடி இருக்கு, நாங்க தண்ணி ஊத்துனா காலையில ஒரு வாட்டி ஊத்துவோம், சாயங்காலம் ஒரு வாட்டி, ரெண்டு வாட்டி தான் ஊத்துவோம். பட் ராஜம் கிருஷ்ணன் அவர்கள் வேருக்கு நீர் ஊத்துவாங்கன்னா மூணு வாட்டி ஊத்துவாங்க. எழுபத்தி மூணு, மூணுல முடியுதுன்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பாருங்க, குருதி புனல் இந்திரா பார்த்த சாரதி. குருதி புனல் இந்திரா காந்தி வந்து எப்படி இறந்திருப்பாங்க? அவங்கள சுட்டு கொன்றிருப்பாங்க. சுட்டு கொன்றப்போ அந்த குருதி, குருதி என்ன ரத்தம் வந்து ஓடி இருக்கும்ல, புனலா, புனலான்னா புனலன்னா நீர், நீர் மாதிரி அந்த ரத்தம் வந்து ஓடி இருக்கும். அப்போ இந்திரா அண்ணா இந்திரா காந்தி அவங்க வந்து குருதி புனல். பட் வந்து எண்பத்தி நாலுல வந்து அவங்கள கொன்றிருப்பாங்க. பட் இந்த குருதி புனல் எந்த வருஷம் வந்து சாகித்ய அகாடமி விருது பெற்றதுன்னா எழுபத்தி ஏழு. ஸோ நீங்க ஜிஎஸ் படிச்சிருந்தா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்திரா காந்தி அவர்கள் வந்து அறுபத்தி ஆறுல இருந்து எழுபத்தி ஏழு வரைக்கும் வந்து பிரைம் மினிஸ்டரா இருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் பிட்வீன் அந்த மூணு வருஷம் எழுபத்தி ஏழுல இருந்து எண்பது வரைக்கும் அவங்க இருக்க மாட்டாங்க. மறுபடியும் எண்பதுக்கு வந்து எண்பத்தி நாலுல அவங்கள சுட்டு கொன்றுவாங்க. அவங்கள கொல்ற வரைக்கும் இவங்க தான் பிரைம் மினிஸ்டரா இருந்திருப்பாங்க. ஸோ அந்த ஸ்டோரி தெரிஞ்சா நீங்க இந்த வருஷத்தையும் ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். தெரியலனாலும் தெரிஞ்சு சைட்ல நோட் பண்ணிக்கோங்க. இந்திரா காந்தி அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல இருந்து எழுபத்தி ஏழு வரைக்கும் வந்து பிரைம் மினிஸ்டரா இருந்திருப்பாங்க. Between seventy seven to eighty வந்து இருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் எண்பதுல இருந்து எண்பத்தி நாலு வரைக்கும் இருந்திருப்பாங்க. எண்பத்தி நாலுல தான் வந்து அவங்களை சுட்டு கொன்றுவாங்க.
ஸோ அதை சைடில் நோட் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட்ல வந்து ஆட்சிக்கு வந்தப்போ எழுபத்தி ஏழு வரைக்கும் இருந்திருப்பாங்க இல்லையா, அந்த செவன்டி செவன் குருதி புனல் இந்திரா பார்த்தசாரதி, இந்திரா பார்த்தசாரதி என்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து கண்ணதாசனுடைய சேரமான் காதலி. சேரமான் காதலி என்ற புதினம் யாருடையது? கண்ணதாசன். இதற்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றது. இது புது புக்லயும் இருக்கும். வருஷம் வந்து எண்பது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா, கண்ணதாசன் எண்பதுகள்ல நடித்த நடிகைகள் நடிகர்களுக்கு தானே பாடல்கள் அதிகமா இயற்றியிருப்பாரு. அப்போ எண்பது எண்பது என்ற மாதிரி அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு காவிரியை போல லட்சுமி. காவிரி என்ன ஒரு பெண்ணுடைய பெயர், அதே போல லட்சுமி என்றதும் ஒரு பெண்ணோட பெயர் தான். காவிரி வந்து காவிரியை போலவே லட்சுமியும் இருப்பா, காவிரியை போலவே லட்சுமி இருப்பா. ஏன் அப்படி இருக்கான்னா அவங்க ரெண்டு பேரும் வந்து சிஸ்டர்ஸ். அக்காவுக்கு எட்டு வயசு, தங்கச்சிக்கு நாலு வயசு அப்படின்ற மாதிரி எண்பத்தி நாலுன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. காவிரியை போலவே லட்சுமி என்ன ஒரு காவிரியை போலன்றது புதினம், அதை ஏற்றியவங்க லட்சுமி. அக்காவுக்கு எட்டு வயசு, தங்கச்சிக்கு நாலு வயசு. அப்ப எண்பத்தி நாலுல வந்து சாகித்ய அகாடமி விருது வந்து வாங்கியிருக்காங்க. அடுத்து பாருங்க, வேரில் பழுத்த பலா சு சமுத்திரம். இது புது புக்ல கிரீன்ல எதெல்லாம் ஹைலைட் பண்ணிருக்கணும் அது எல்லாமே வந்து புது புக்ல கொடுத்திருக்காங்க. வருஷங்கள் மட்டும் ஒரு சிலருக்கு கொடுத்திருக்க மாட்டாங்க. பட் அந்த விருது வாங்கினதும் யார் வந்து ஏற்றியது அந்த புதினத்தைன்றதை கொடுத்திருப்பாங்க. வேரில் பழுத்த பலா என்ற புதினத்துக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்றது யாருன்னா சு சமுத்திரம். எந்த வருஷம் வந்து வாங்கியிருக்காருன்னா தொண்ணூறு, நைன்டீன் நைன்டில வந்து வாங்கியிருக்காரு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா, இப்ப நார்மலா பழுக்கிற, அதாவது நார்மலா பழுக்கிற பழங்கள்னா இந்த பூமியில விளையிற பழங்கள் எல்லாம் வந்து எப்பவுமே ரேட்டு வந்து கம்மியாகும் அதிகமாகும், மாறி மாறி இருக்கும் சீசனுக்கு ஏத்த மாதிரி. பட் வந்து வேரில் பழுத்த பலா சு சமுத்திரம், சமுத்திரம்னா கடல், கடல் கீழேயும் வந்து நிறைய தாவரங்கள் இருக்கும் இல்லையா, அந்த தாவரங்கள்ல வேர்ல பழுத்த பலா எப்பவுமே தொண்ணூறு ரூபாய் தான் இருக்கும், கம்மியே ஆகாது அப்படின்ற மாதிரி வேரில் பழுத்த பலா எப்பவுமே தொண்ணூறு ரூபாய் தான். நைன்டீன் நைன்டி தொண்ணூறுன்னா நைன்டீன் நைன்டி எங்க அது எங்க பழுத்திருக்கோம்னா சமுத்திரத்துக்குள்ள, அப்போ சு சமுத்திரம். அடுத்து வந்து கோபல்லபுரத்து மக்கள் கி ராஜநாராயணன். இது புக்ல வருஷத்தோட கொடுத்திருப்பாங்க, நைன்டீன் நைன்டி ஒன். ஸோ கோபல்லபுரத்து மக்கள் கி ராஜநாராயணன். அடுத்து வந்து பாருங்க, இப்போ புது புக்ல கொடுத்ததெல்லாம் நான் வந்து டக்கு டக்குன்னு போயிருவேன், புதுசா படிக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து பாருங்க. அடுத்து வந்து குற்றால குறவஞ்சி. குற்றால குறவஞ்சியை இயற்றியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா கோவி மணிசேகரன். இவர் வந்து சாகித்ய அகாடமி விருது வந்து இதற்காக வாங்கியிருக்காங்க. எப்போன்னா நைன்டீன் நைன்டி டூ. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா, குற்றாலம், குற்றாலம்ன்றது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் இல்லையா, அங்க போகணும்னா மணியை வந்து சேர்த்து வைக்கணும். குற்றாலத்துக்கு போனோம்னா மணியை சேர்க்கணும்ன்றது மணிசேகரன், குற்றாலம் என்றது குற்றால குறவஞ்சி என்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. வருஷம் வருஷம் வந்து பாருங்க nineteen ninety two. So minimum வந்து டூ இயர்ஸ் ஆவது சேர்த்து வச்சிருக்கணும். ம-, மணி வந்து சேர்க்க ஆரம்பிச்சா எத்தனை வருஷம் ஆகணும்? ரெண்டு வருஷம் மணியாவது சேர்த்து வச்சாதான் அங்க போக முடியும். ஸோ ரெண்டுல முடியும்ன்ற மாதிரி கூட ரெண்டுல முடியும்ன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நைன்டீன் நைன்டி டூ குற்றால குறவஞ்சி மணி சேகரன். அடுத்து வந்து பாருங்க, காதுகள் எம் வி வெங்கட்ராமன். காதுகள் எம் வி வெங்கட்ராமன். ஸோ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா, இப்ப நார்மலா மனுஷங்களுக்கு வந்து ரெண்டு காது இருக்கும். அடிஷ்னலா குழந்தை பிறக்கும் போது ஒரு காது வருதுன்னா என்ன பண்ணுவாங்க? ஆப்ரேஷன் பண்ணி கட் பண்ணி எடுப்பாங்க. ஸோ இப்போ நார்மலா நம்மளுக்கு ரெண்டு காது, அடிஷ்னலா மூணாவதா ஒரு காது இருந்தா என்ன பண்ணுவாங்க? ஆப்ரேஷன் பண்ணி கட் பண்ணி எடுப்பாங்க. அப்போ காதுகள் கட் பண்ணுவாங்க. கட் வெங்கட்ராம், கட்டு வெங்கட் ராம், வெங்கட்ராம், வெங்காயம் வெட்டுற மாதிரி கட் பண்ணி எடுத்துருவாங்க. கட்டு சாரி காதுகள் வெங்கட்ராம். மூணாவது காதுன்னு சொன்ன இல்லையா, அப்போ வருஷம் வந்து மூணாவது மூணுல முடிகிற மாதிரி நைன்டீன் நைன்டி த்ரீ சாகித்ய அகாடமி விருது வந்து வாங்கியிருக்கு. எது? காதுகள் என்ற புதினம் எம் வி வெங்கட்ராம் இயற்றியது. அடுத்து வந்து பாருங்க, புதிய தரிசனங்கள் பொன்னீலன் நைன்டீன் நைன்டி ஃபோர். புதிய தரிசனங்கள் பொன்னீலன். புதிய பொண்ணு, புதிய தங்கம் வாங்கியிருக்கீங்களா, புதுசா தங்கம் வாங்கியிருக்கீங்களா அப்படின்னு கேட்பாங்க இல்லையா. ஆல்ரெடி நம்ம கிட்ட தங்கம் இருக்கும், ஏதாவது ஒண்ணு காட்டோம்னா புதுசா வாங்குனீங்களான்னு கேட்பாங்கல்ல. இப்போ ஏதோ ஒண்ணு வா-, நம்ம வீட்டுல தங்கம் இருக்கு காட்டுறோம் அப்படின்னா பக்கத்துல புதுசா வாங்குனீங்களா அப்படின்னு கேட்பாங்க இல்லையா. அப்போ புதிய தரிசனங்கள் பொண்ணு, பொண்ணுன்னா தங்கம், பொன்னீலன். புதிய தரிசனங்கள் பொண்ணு, புதுசு பொண்ணு, பொ-, புதுசுன்னா புதிய தரிசனங்கள், பொண்ணுன்னா பொன்னீலன். எப்போன்னு பாத்தீங்கன்னா நைன்டீன் நைன்டி ஃபோர். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா, தொ-, இந்த நாலு பவுனு இப்பதான் புதுசா வாங்கணும், நாலுல முடியும் அப்படின்ற மாதிரி அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நாலு பவுனு புதுசா வாங்கியிருக்காங்க, அந்த நாலு பவுனு செயினை தான் காட்டியிருக்காங்க அப்படின்ற மாதிரி நாலுல முடியும்ன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க, நைன்டீன் நைன்டி ஃபோர். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வானம் வசப்படும் பிரபஞ்சன், இதுவும் புதுசுல இருக்கு. அஹ் வானம், அஹ் வானம் வந்து ஐம்பூதங்கள்ல ஒண்ணு தானே, அப்போ அஞ்சுல முடியும். வானம், இந்த பிரபஞ்சம் வந்து ஐம்பூதங்களால் ஆனதுன்னு சொல்லுவோமா, அப்போ வானம் வசப்படும் பிரபஞ்சன் வந்து ஏற்றிருக்காங்க, இது அஞ்சுல முடியும், நைன்டீன் நைன்டி ஃபைவ்ன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து சாய்வு நாற்காலி தோப்பில் முகமது மீரன், இதுவும் வந்து புது புக்ல கொடுத்திருப்பாங்க. சாய்வு நாற்காலி தோப்பில் முகமது மீரன், சாய்வு நாற்காலி தோப்பில் முகமது மீரன், இந்த வருஷம் அப்படியே படிச்சுக்கோங்க, nineteen ninety seven, nineteen ninety seven. அடுத்து வந்து விசாரணை கமிஷன் சா கந்தசாமி, விசாரணை கமிஷன் சா கந்தசாமி. ஆஹ் விசாரணை வந்து ஒருத்தரை வந்து கூட்டு போயிருக்காங்க. எதுக்கு கூட்டு போயிருக்காங்கன்னா, ஆஹ் அவர் வந்து லைசன்ஸ் வச்சுக்கல. லைசன்ஸ் என்னாவே எட்டுன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம டூ வீலர் எல்லாம் எட்டு போட்டால் தானே நம்மளுக்கு கொடுப்பாங்க. அவர் எட்டு வந்து ஆஹ் போடாம லைசன்ஸ் இல்லை, அதனால அவருக்கு விசாரணைக்கு வந்து கூட்டு போயிருப்ப கூட்டு போயிருக்காங்க.
யாருன்னா சா கந்தசாமி. விசாரணை கமிஷன் சா கந்தசாமி புதிய புக்ல இருக்கு. வருஷம் வந்து எதுக்கு விசாரணை கூட்டு போங்கன்னா அவர் எட்டு போட்டு அவர்கிட்ட லைசன்ஸ் இல்லை, அதனால எட்டு போடல, லைசன்ஸ் இல்லை, அதனால அப்போ நைன்டீன் நைன்டி எயிட்டுன்ற மாதிரி அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது சுதந்திர தாகம் சிசு செல்லப்பா, இதுவும் வந்து புது புக்ல இருக்கு. இதுக்கு ஷார்ட்கட்டும் சொல்லியிருப்பேன். செல்ல அப்பா வந்து தாகமா இருக்கன்னுட்டு தண்ணி கேட்கிறாரு. அவங்க குழந்தை வந்து ரெண்டு லிட்டர் தண்ணி கொண்டு வந்து கொடுக்குறா. அப்பா வந்து ஒரு லிட்டர் தண்ணி வந்து குடிச்சிருவாரு. தாகமா இருக்கு இல்லையா, ஒரு லிட்டர். அப்போ ரெண்டு லிட்டருன்றது டூ ஜீரோ ஜீரோ, ஒரு லிட்டர் குடிச்சிருவாருன்றது ரெண்டாயிரத்தி ஒண்ணு. சுதந்திர தாகம் செல்லப்பா. யாருக்கு ரொம்ப தாகமா இருக்கு? அப்பாவுக்கு, செல்ல அப்பாவுக்கு, சிசு செல்லப்பா. அடுத்து கள்ளிக்காட்டு இதிகாசம் வைரமுத்து. இது வருஷத்தோட, இந்த சுதந்திர தாகம் கள்ளிக்காட்டு இதிகாசம் எல்லாம் வருஷத்தோட கொடுத்திருப்பாங்க. கள்ளிக்காட்டு இதிகாசம் வைரமுத்து எந்த வருஷம்னா ரெண்டாயிரத்தி மூணு. கல்மரம் வந்து திலகவதி. கல்மரம் வந்து திலகான்ட்டு ஒரு பொண்ணு இருக்கா, கல்லு போன்ற மனசு அவளுக்கு. எப்படி இருக்கும்? கல்லு மனசு. திலகாவதி, ஜி திலகாவதி, கல்மரம் எந்த வருஷம்னா ரெண்டாயிரத்தி ஐந்து. அதே வந்து பிரபஞ்சன்ன்றது அஞ்சுல முடியும்னு பார்த்திருப்போம், அது நைன்டீன் நைன்டி ஃபைவ். அதே கல்மரம் ஜி திலகவதி வந்து ரெண்டாயிரத்தி ஐந்து. இது அந்த வருஷம் வந்து படிச்சிருங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இலையுதிர் காலம் நீல பத்மநாபன். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா, ஒரு சில இப்போ ஃபாரின்ல எல்லாம் பார்த்தோம்னா லீஃப் வந்து ஒயிட் கலர்ல இருக்கும், பிங்க் கலர்ல இருக்கும், ப்ளூ கலர்ல இருக்கும். அப்படி வந்து ப்ளூ கலர்ல இருக்கக்கூடிய இலை வந்து உதிருது. ப்ளூ கலர்ல இருக்கக்கூடிய லீஃப் வந்து உதிரக்கூடிய காலம் இலையுதிர் காலம்னா எந்த இலையுதிர் காலம்? நீல கலர்ல இருக்கக்கூடியதெல்லாம் உதிரும். நீல பத்மநாபன். நீல பத்மநாபன் எந்த வருஷம் வந்து சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்காருன்னா ரெண்டாயிரத்தி ஏழு. ரெண்டாயிரத்தி ஏழு. ஸோ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா, இந்த ஜூலை மாசம்னாவே இலையுதிர் காலம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜூலைன்னா ஜூலைன்னா ஏழு, ஏழாவது மாசம்னா இந்த நீல கலர் இலையெல்லாம் உதிரும். ஏழாவது மாசம்னா நீல கலர் இலையெல்லாம் உதிரும். நீலன்றது நீல பத்மநாபன். அடுத்து வந்து காவல் கோட்டம் சு வெங்கடேசன். வெங்கடேசன் அண்ணா வெங்கட் பெருமாளா, இந்த திருப்பதி. ஸோ நம்மளுக்கு ஆந்திராக்கும் தமிழ்நாடும் பிரிச்சப்போ அங்கெல்லாம் போயிட்டு போராட்டம் எல்லாம் பண்ணியிருப்பாங்க இல்லையா? மா எங்களுக்கு திருப்பதி வேணும்னுட்டு போராட்டம் பண்ணியிருப்பாங்க. கடைசியில ஆந்திராக்கு போயிருக்கோம். அதுக்கப்புறம் திருத்தணியாவது எங்களுக்கு வேணும் அப்படின்னுட்டு போராட்டம் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த வெங்கடேசன் வந்து காவல் கோட்டமா வந்து ஆந்திராக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறமா அந்த பெருமாள் கோயிலுக்கு போனவே என்ன பண்ணுவாங்க, நாமம் போடுவாங்க. ஃபர்ஸ்ட்ல வந்து நாமம் போடுவாங்க. அந்த பெருசா ரெண்டு ஒயிட் கலர்ல அந்த திருநூ இது நாம கட்டியில வந்து ரெண்டு கோடு ஒயிட் கலர்ல போட்டு நடுவுல வந்து இந்த குங்குமத்தால போடுவாங்க. ஸோ நாமம் போடுவாங்க. நாமம் பண்ணாவே மூணு, பட் நீங்க இங்க ரெண்டு ஒண்ணுன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
காவல் கோட்டம்னா வெங்கடேசன், வெங்கட் பெருமாள். ஸோ அந்த சாமியை ஞாபகம் வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. போனதுமே நாமம் தான், ரெண்டு நாமம் தான் போடுவாங்க. இப்பெல்லாம் மூணு நாமம் கூட போறது இல்லை, ரெண்டு நாமம் தான். ரெண்டாயிரத்தி பதினொன்னு. அடுத்து வந்து தோல் செல்வராஜ். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா, இந்த ஆட்டுத்தோல், அப்புறமா வந்து இந்த செம்மறி ஆடு, வெள்ளாடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனுடைய தோலெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, அது வெட்டி கறியை வித்துட்டு அந்த தோலையும் வந்து செல்வமா மாத்துவாங்க, காசா மாத்துவாங்க. தோலு கூட செல்வம் ஆயிருதப்பா, செல்வராஜ் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. வருஷம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு, வருஷத்தை அப்படியே படிச்சிருங்க. வருஷம் வந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கொற்கை ஜோடி குரூஸ். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா, கொற்கை என்றது நம்மளுக்கு துறைமுகம் அப்படின்னு தெரியும். யாருடைய துறைமுகம்னா பாண்டியர்கள். சேர சோழ பாண்டியரன் சொல்லுவோமா, பாண்டியரன் சொல்லும் போதே தேர்ட் இடத்துல தானே வருவாங்க. ஃபர்ஸ்ட்ல சேரர்கள், சோழர்கள், பாண்டியர்கள். அப்போ இந்த கொற்கை என்றது மூணுல முடியுது, ரெண்டாயிரத்தி பதிமூணுன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. துறைமுகம், இப்போ ஒரு துறைமுகம்னாவே நம்ம பீ பீச்சுன்னா ஜோடி ஜோடியா இருப்போம்னு தெரியும். கொற்கை என்ற துறைமுகமும் வந்து பாத்தீங்கன்னா அந்த கொற்கை பட்டணம்லாம் போனா ஜோடி ஜோடியா இருக்காங்க, ஜோடி ஜோடி குரூப் குரூப்பா இருக்காங்க, ஜோடி குரூஸ். கொற்கை என்ன ஜோடி குரூஸ் ரெண்டாயிரத்தி பதிமூணு. அஞ்ஞாடி என்றது பூமணி, அஞ்ஞாடி பூமணி. ஸோ ஆடிட்டு ஆடிட்டு போறாங்க, பூவை வச்சுட்டு ஆடிட்டு ஆடிட்டு போறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு அஞ்ஞாடி பூமணி ரெண்டாயிரத்தி பதினாலு. இலக்கிய சுவடுகள் வந்து ஆ மாதவன். இலக்கிய சுவடுகள் வந்து ஆ மாதவன் ரெண்டாயிரத்தி பதினைந்து. மாதவன் ஆக்டர் வந்து இருக்காங்க இல்லையா, அவர் வந்து இலக்கிய சுவடுகள் என்ற படத்தை வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நடிச்சாரு அப்படின்ட்டு கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆ மாதவன் அவர்கள், மாதவன் ஆக்டர், அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இலக்கிய சுவடுகள் அப்படின்ட்டு ஒரு படத்துல வந்து நடிச்சிருக்காரு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு சஞ்சாரம் எஸ் ராமகிருஷ்ணன். சஞ்சாரம் எஸ் ராமகிருஷ்ணன். இது வந்து நேத்து பார்த்த வீடியோல வந்து பார்த்திருப்போம். முன்னாடி வந்து சாய்ந்தாடம்மா சாய்ந்தாடு அப்படின்ட்டு வந்து பாடுவாங்க. இப்போ வந்து சஞ்சாரம் ராமா கிருஷ்ணா ராமா கிருஷ்ணான்ட்டு இது பண்றாங்க. சஞ்சாரம் சாய்ந்தாடுன்றதுக்கு வந்து சொல்லியிருப்பேன். சஞ்சாரம் வந்து யார் இயற்றியதுன்னா எஸ் ராமகிருஷ்ணன். எந்த வருஷம் வந்து சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருப்பாருன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு. ஸோ பதினெட்டு வயசு இருக்கிற வரைக்கும் குழந்தைங்க இந்த சாய்ந்தாடம்மா சாய்ந்தாடு ஆட்டத்தை வந்து குழந்தைங்க எல்லாருமே ஆடலாம் இல்லையா? அப்போ பதினெட்டு வயசு இருக்கிற வரைக்கும் தானே அவங்கள குழந்தைகள்னு சொல்லுவோம். பதினெட்டு வயசு இருக்கிற வரைக்கும் அவங்க ஆடலாம் அப்படின்ற மாதிரி ரெண்டாயிரத்தி பதினெட்டுன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சூல் தர்மன். சோ சூலன்னா சோ தர்மன். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா, இந்த சூல்ன்றதுக்கு கரு உற்றாங்கன்ற ஒரு பொருள் வந்து இருக்கு இல்லையா? அப்ப வந்து கரு விடுறாங்க ஒருத்தர்னா ஒன்பது மாசம் அந்த குழந்தைய வந்து சுமப்பாங்க, பத்தாவது மாசம் டெலிவரி ஆயிரும். அப்போ ஒன்பது சூழன்னா ஒன்பதுல முடியும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது என்ற வருஷம் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க, ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒருத்தர் கருவுற்ற கரு டக்குன்னு கருவுற்றுட்டாங்கன்னா தர்மம் பண்ணியிருக்காங்க, டக்குன்னு ஆயிட்டாங்க. ஸோ இது ஷார்ட்கட்டுக்காக தாங்க சொல்கிறேன், இது உண்மை கிடையாது. தர்மம் பண்ணாங்க அதனால வருது அப்படின்னு எல்லாம் கிடையாது. நம்ம என்ன பண்ணாலும், நல்லது பண்ணாலும் கெட்டது பண்ணாலும் அது நம்மளை வந்து சேரும். பட் இது ஷார்ட்கட்டுக்காக சொல்கிறேன். கருவுட்டுறாங்கன்னா அப்பா தர்மம் பண்ணியிருக்கா, டக்குன்னு கருவுட்டுட்டா அப்படின்ற மாதிரி தர்மன்ன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சூழ் என்ற புதினத்தை இயற்றியவர் யாருன்னா தர்மன். சூழன்னா கருவுறது. ஸோ தர்மம் பண்ணாங்க, டக்குன்னு கருவுட்டுட்டாங்க அப்படின்ற மாதிரி அந்த தர்மன் என்றவரை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ குயிக்காக ஒரு வாட்டி இதை ரீகேப் மட்டும் பார்ப்போம். சாகித்ய அகாடமி விருது பெற்ற புதினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலையோசை என்ற நூலை இயற்றியவர் கல்கி. எந்த வருடம் சாகித்ய அகாடமி விருது பெற்றார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. அகல் விளக்கு என்ற புதினத்திற்காக மு வரதராசன் அவர்கள் எப்போது சாகித்ய அகாடமி விருது பெற்றார்னா நைன்டீன் சிக்ஸ்டி ஒன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல வேங்கையின் மைந்தன் என்ற புதினத்திற்காக சாகித்ய அகாடமி விருது வாங்கி வாங்கியவர் யாருன்னா அகிலன். சமுதாய வீதி என்ற புதினத்திற்காக நா பார்த்தசாரதி எப்போது வந்து விருது வாங்கினாரு, சாகித்ய அகாடமி விருது வாங்கினாருன்னா நைன்டீன் செவன்டி ஒன். சில நேரங்களில் சில மனிதர்கள் என்ற நூலை இயற்றியவர் ஜெயகாந்தன். எப்போ வந்து இதற்கான விருது வாங்கினாருன்னா நைன்டீன் செவன்டி டூ. வேருக்கு நீர் என்ற புதினத்தை இயற்றியவர் ராஜம் கிருஷ்ணன். எப்போது விருது வாங்குறாங்கன்னா நைன்டீன் செவன்டி த்ரீ. குருதி புனல் என்ற புதினத்தை இயற்றியவர் வந்து இந்திரா பார்த்தசாரதி. விருது வாங்கியது வந்து நைன்டீன் செவன்டி செவன். சேரமான் காதலி என்ற புதினம் கண்ணதாசன். விருது வாங்கியது நைன்டீன் எயிட்டி. ஒரு காவிரியை போல என்றது லட்சுமி நைன்டீன் எயிட்டி ஃபோர். வேரில் பழுத்த பலா சு சமுத்திரம் நைன்டீன் நைன்டி. கோபாலபுரத்து மக்கள் கி Rajanarayanan nineteen ninety one. Kutrala Kuravanji Kovi Manisekaran nineteen ninety two. காதுகள் கோவி ம சாரி காதுகள் M V Venkatram nineteen ninety three. புதிய தரிசனங்கள் பொன்னீலன் நைன்டீன் நைன்டி ஃபோர். வானம் வசப்படும் பிரபஞ்சன் நைன்டீன் நைன்டி ஃபைவ். நாற் சாய்வு நாற்காலி தோப்பில் முகமது மீரன் நைன்டீன் நைன்டி செவன். விசாரணை கமிஷன் ச கந்தசாமி நைன்டீன் நைன்டி எயிட். சுதந்திர தாகம் சிசு செல்லப்பா ரெண்டாயிரத்தி ஒன்று. கள்ளிக்காட்டு இதிகாசம் வைரமுத்து ரெண்டாயிரத்தி மூணு. கல்மரம் ஜி திலகவதி ரெண்டாயிரத்தி ஐந்து. இலையுதிர் காலம் வந்து நீல பத்மநாபன் ரெண்டாயிரத்தி ஏழு. காவல் கோட்டம் சு வெங்கடேசன் ரெண்டாயிரத்தி பதினொன்று. தோல் வந்து டி செல்வராஜ் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு. கொற்கை வந்து ஜோடி குருஸ் ரெண்டாயிரத்தி பதிமூணு. அஞ்ஞாடி பூமணி ரெண்டாயிரத்தி பதினாலு. இலக்கிய சுவடுகள் ஆ மாதவன் ரெண்டாயிரத்தி பதினைந்து. சஞ்சாரம் எஸ் ராமகிருஷ்ணன் ரெண்டாயிரத்தி பதினெட்டு. சூல் சோ தர்மன் ரெண்டாயிரத்தி பதி சாரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. சூல் வந்து சோ தர்மன் எந்த வருடம் சாகித்ய அகாடமி விருது வாங்கினாங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. புதினம் எழுதும் கலையை வந்து தனி வீடியோவாக போடுறேன். Thank you.